வணக்கம் மக்களே, welcome back to Pranjal Designer Studio. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு ஒரு பட்டு கலெக்ஷன் எடுத்துன்னு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இதில் மல்மல் பட்டுன்னு வருது. நல்லா சாஃப்டாக ஒரு லைட் வெயிட்டான பட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப் ஒயிட் கலரில் ஒரு பேர்ட்ஸில் ஒரு டிசைன் கோல்டன் ஜரி பார்டர் வச்சு உங்களுக்கு ஒரு பிங்க் கலரில் பார்டர் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் ஜரி பார்டர் வருது. இதில் ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செட்டில் உங்களுக்கு டோட்டல் 8 கலர் வருது. 8 to 9 colours வரும் ஒரு டிசைனில். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபால்குனி பட்டு. இது பார்த்தீங்கன்னா இது மாதிரி தின் ஃபோல்டில் இது ஒரு சாரீ வரும். நல்லா சாஃப்டாக லைட் வெயிட்டாக சிம்பிளாக எலிகென்ட்டான ஒரு சாரீ இது. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஷைனிங் ஃபேப்ரிக்ல இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபேப்ரிக் வரும். இது பேர் வந்து நந்தன் சில்க். இது பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக லைட் வெயிட்டாக பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக வரும். நல்லா ஸ்மூத்தான ஒரு ஃபினிஷிங்கில் இது. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உஜ்வல் பட்டு. உஜ்வல் பட்டு பாருங்க. இது வந்து உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க்கில் வருது சாரியில். இது வந்து ஒரு பிங்க் ஷேட்ல வருது. பார்டர் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர்ல ப்ளஸ் உங்களுக்கு ஒரு சில்வர் ஜரி ஷேட் வருது உங்களுக்கு சாரியில். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2 கிராம் கோல்டு பட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 450 ரூபாய் தான், 450 ஒன்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனுக்கு 4 கலர்ஸ் வரும் இது. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டைரி மில்க் ஸ்வீட், அதே மாதிரி ஸ்வீட் கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா பேர் மாதிரியே சூப்பராக இது வந்து எல்லோ ஷேடில் சாரீ ப்ளஸ் உங்களுக்கு ஒரு பர்பிள் கலரில் உங்களுக்கு ஒரு பார்டர் வருது. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெட் வைன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கொச்ச கொச்சன்னு இல்லாமல் ஒரு சிம்பிளான ஒரு சாரீ, சிம்பிளான டிசைன் ப்ளஸ் கான்ட்ராஸ்டான பார்டர் வருது உங்களுக்கு. இது எல்லா சாரிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டான பார்டர் வரும். ஃபுல் 630 கட் வரும் உங்களுக்கு. லாவெண்டர் கலர் ஸ்பெஷல் இது பார்த்தீங்கன்னா சாரீ லாவெண்டர் கலர் இதில் எல்லாமே உங்களுக்கு ஸ்பெஷாலிட்டியாக கலர் வரும். ப்ளஸ் ஆரஞ்ச், டார்க் ஆரஞ்ச் கலரில் கோல்டன் ஜரி பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜரிலையும் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரிங் வந்திருக்கு. அனிமல்ஸ், ஃப்ளவர்ஸ் அது மாதிரி வந்திருக்கு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரஷ் பிரிண்ட். ப்ரஷ் பிரிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் சாரீ. ப்ரஷ் பிரிண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்ட் பண்ண எப்படி அந்த ப்ரஷ்ல ஸ்ட்ரோக் வந்தால் எப்படி வருமோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து பிரிண்ட்ல வந்து ப்ரஷ் பெயிண்ட் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்கன்னா. இதில் மீதி பிரிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி வீவிங் அது மாதிரி இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரஷ் பெயிண்ட் மாதிரி வந்திருக்கு சாரியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக. இதோ பாருங்க, ப்ரஷ்ல எப்படி ஒரு ஸ்ட்ரோக் போட்டால் எப்படி வருமோ அது மாதிரி உங்களுக்கு வந்து கையில் ஏதோ பெயிண்ட் பண்ண மாதிரி உங்களுக்கு டிசைன் போட்டிருக்காங்க பிரிண்ட்லேயே. சூப்பராக இது. இதே மாதிரி உங்களுக்கு இன்னும் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், இன்னும் உங்களுக்கு என்கொயரி எதுனா இருக்கும், பட்டுவில் உங்களுக்கு இன்னும் கலெக்ஷன் பார்க்கணும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பனாரசி சாரீஸ் ஆஃபர் கூட போயின்னு இருக்கு. 650, 950, 1500 அந்த மாதிரி ஹெவி ரேஞ்ச் சாரீஸ்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இது மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வேணும்னா ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ கால் பண்ணி நீங்கள் செலெக்ஷன் பண்ணலாம். சேனலை லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ ரீச் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகுதோ நம்ம அவ்வளோ புது புது கலெக்ஷன் இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக எடுத்துன்னு வரலாம். நன்றி.